பார்த்தீங்களாங்க இந்த சிலந்தியோட வலை? நானே இதுதாங்க ஃபஸ்ட் டைம் இவ்வளோ பெருசாக பார்க்குறேன். நீங்கள் இந்த மாதிரி இவ்வளோ பெருசாக இந்த ஒரு சிலந்தி வலையை பார்த்துருக்கீங்களான்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். பாருங்கள், இது ஃபுல்லாகவே பாருங்கள். ஆனால் இது உங்களுக்கு இதில் வந்து தெரியுதா? தெரியுதாங்க, அவ்வளோ ஜூம் பண்ணி தான் எடுத்திருக்கேன். பாருங்களேன் எவ்வளோ பெருசாக இருக்குது அத்தி. பார்த்தீங்களா இந்த வீடியோ இது ஃபுல்லாகவே எல்லாமே பாருங்கள். இந்த அங்கே இருக்க அந்த மரத்தில் அப்படியே ஃபுல்லாகவே ரவுண்டிங்கில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கிங்களேன், ஒரே சிலந்தி வலையாக தாங்க இருக்குது. நானே வந்து இப்போ தாங்க பார்க்குறேன். ஏன்னா வந்து நாங்கள் இந்த இடத்துல சாம்பல் கொட்டை தாங்க வருவோம். செடிக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா அதுவே ஓரமாக வரும் இல்லைங்களா. பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது. அந்த சைடு ஃபுல்லாகவே எல்லாமே இருக்குது பாருங்கள். இது பார்த்திங்கன்னா இந்த செடி வந்து ஜாம்புராங்கா, அப்படியே பெருசாக ஒரு செடி. அந்த நம்ம ஊர்லலாம் கூட இருக்குது. ஆனால் இந்த காய் வந்து நம்ம ஊரில் ப இல்லைங்க. இது பேர் பார்த்திங்கன்னா ஜாம்புராங்கா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சாத்துக்குடி இருக்குது பார்த்தீங்களா, கமலா பழம் அப்படி சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பெருசாக இருக்கும். அதுதாங்க அந்த ஜாம்புராங்கா. பாருங்கள், செடி வந்து இப்போ சீசன் முடிஞ்சு போச்சுங்க. என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுங்க, காட்ட முடியல, சாரி, மன்னிச்சிருங்க. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டுறேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய வீடியோ எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்போ தாங்க எனக்கும் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். ஐயோ இவங்களாம் எந்த ஊர்லேருந்து என்ன பார்க்குறாங்க அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.